ஆக்சுவலாக கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சுங்க. இந்த ஒரு காரணத்தினால தான் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. இதனால தான் சேனலில் வீடியோ இவ்வளோ நாளாக வராமல் போயிடுச்சு. பிப்ரவரி 28ஆம் தேதி இந்த படத்தோட டீசரை சரியாக 7 மணிக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த டீசரை நான் இது வரைக்கும் எத்தனை தடவை பார்த்தேன்னு என்னால் சரியாகவே சொல்ல முடியலைங்க. ஏன்னா எப்பெல்லாம் வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டர் தேவைப்படுதோ அப்போல்லாம் இந்த டீசரை பார்த்துருக்கேன், சத்தியமாக பார்த்துருக்கேன். ஏன்னா அந்தளவுக்கு டீசர் செம்ம எனர்ஜி பூஸ்டராக இருக்குது. thala ajith பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நம்ம வந்து நடிக்கிறோம், டைரக்டர் வந்து சொல்கிறத நம்ம வந்து கேட்டு பண்ணுறோம். பட் ஆனால் வந்து இந்த ஏஜ்லேயும் நாம் வந்து ஹீரோயிசம் உள்ள ஒரு சப்ஜெக்டில் நடிக்கணுமா? இந்த ஏஜ்லேயும் நாம் வந்து ஏய் அவ்வளோதான் அப்படி இப்படின்னு பஞ்ச் டைலாக்லாம் பேசணுமா? இந்த ஏஜ்லேயும் நாம் வந்து ஃபைட்டர்ஸை பறக்க விடணுமா அப்படின்னு ஒரு நினச்சதுனால என்னமோ ப்ராப்பரான ஒரு கமர்ஷியல் படம் வரவே இல்லை. ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா இவரோட ரூட்டை அப்படியே வந்து திருப்பி விட்டுருக்காருங்க. ஆக்சுவலாக இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் கண்டிப்பாக வந்து சுவர் ஷாட்டாக வந்து tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ண போகுது. ஆனால் எத்தனை கோடி பண்ண போகுதுன்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதே சமயம் இந்த டீசர் இப்போ வரைக்கும் செம்ம ட்ரெண்டிங்கு. ஆக்சுவலாக இப்போ தான் நான் வந்து செக் பண்ணேன் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி. கிட்டத்தட்ட 3 கோடிக்கு அதிகமான மக்கள் இந்த டீசரை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இன்னும் எத்தனை கோடி மக்கள் இந்த டீசரை பார்ப்பாங்கன்னு யாருக்குமே தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் thala ajith மார்க்கெட்டு இப்போ செம்ம பீக்கில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஃபேன்ஸை திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒரு படத்தை thala ajith கொடுத்துட்டாங்கன்னா கெரியரில் இவர் அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்னு தீர்க்கமாக சொல்லலாம். அதாவது நான் சொல்கிறது வந்து ரஜினி சாரை தவிர்த்து கமல் சாரை தவிர்த்து சொல்கிறேன். இந்த செட் ஆஃப் ஆர்டிஸ்டை தவிர்த்து இவங்களுக்கு அடுத்ததாக வந்து thala ajith இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் படத்தை கொடுத்தாருன்னா கண்டிப்பாக இவர் அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அசால்ட்டாக வந்து வேறு மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டு போயிடுவாருங்க. ஆக்சுவலாக இந்த டீசரில் கூட ஒரு டயலாக் இருக்குது. டீசர் முடிகிறப்போ அந்த டயலாக் வரும், அதுவும் thala ajith சொல்கிற மாதிரி, Miss you my guys, love you அப்படின்னுங்கிற மாதிரி ஒரு டைலாக். அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இவ்வளோ நாள் உங்களுக்காண்டி ஒரு படம் நான் கொடுக்கவே இல்லை, ஸோ இனிமேட்டு உங்களுக்காண்டி ஒரு படம் கண்டிப்பாக நான் வந்து கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக எனக்கு புரிஞ்சது அதுதான். அதே சமயம் இந்த டீசர் எண்டில் பார்த்தீங்கன்னா, ஒக்கா மக்க காட்டுறேன்டா, நான் யாருன்னு காட்டுறேன்டா அப்படின்னு வந்து விரலை ஒசத்தி காட்டுவாப்புல. ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு மேனரிசம்லாம் பார்க்குறப்ப எனக்கு வந்து அட்டகாசம் படத்தில் பார்த்த அதே தல அஜித்தை திரும்பவும் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதே சமயம் வந்து இந்த டீசரில் பார்த்தீங்கன்னா வேதாளம் படத்தை ஞாபகப்படுத்தியிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். இது உண்மையிலேயே வந்து எதிர்பார்க்காத ஒன்று. ஏன்னா இந்த சிம்பிள்லாம் வந்து வேதாளம் படத்தில் தான் வரும். அதே மாதிரி ஸ்டைலிஷான வாக்கு அது பில்லா படத்தில். இந்த டீசர்லேயும் பில்லா படத்தில் எப்படி தல அஜித்தை ஸ்டைலிஷான ஒரு வாக்கில் பார்த்தோமோ, அவர் நடந்து வரப்போ எப்படி வந்து பேக்ரவுண்டில் வந்து அடியாட்கள் அப்படியே சூழ்ந்து வருவாங்களோ அது மாதிரி ஒரு கேங்ஸ்டர் லுக்கில் இந்த டீசரில் thala ajith நடந்து வராங்க. ஸோ பில்லா படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காரு. அதே மாதிரி அமர்க்களம், அதே மாதிரி வாலி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க தல அஜித்தோட வெறித்தனமான ஒரு ஆட்டமாக இருக்கிறத விட ஆதிக் ரவிச்சந்திரனோட ஃபேன்பாய் மூமெண்ட்டாக கண்டிப்பாக இந்த படம் இருக்க போகுதுங்க. ஆக்சுவலாக வந்து ஜிவி பிரகாஷ்குமார் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிஜிஎம் போட்டு மிரட்டி விடுவார்னு நான் யோசிச்சது கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பிஜிஎம் போட்டிருக்காரு. ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த டீசரில் நீங்கள் வந்து உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா எந்த ஒரு ஃபீமேல் லீட் ஆக்டருமே வந்து இந்த டீசரில் காட்டியிருக்க மாட்டாங்க. நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ இந்த டீசரில் காட்டியிருக்கிற எல்லா காட்சிகளும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை திருப்திப்படுத்த தான். படத்தோட கதை இதுதான்னு நீங்களே வந்து ஒரு ஐடியாவுக்கு வந்துடாதீங்க. ஏன்னா படத்தோட ட்ரெய்லர் அடுத்தது வரப்போகுது. அதுக்கு முன்னாடி படத்தோட முதல் பாடல் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வெர்சலைட் பர்ஃபார்மன்ஸில் தல அஜித்தை நாம் இந்த படத்தில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் thala ajith வந்து ட்ரிபிள் ஆக்ஷனில் வரப்போகிறாங்க, டபுள் ஆக்ஷனில் வரப்போகிறாங்க, சிங்கிள் ஆக்ஷனில் வரப்போகிறாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இந்த படத்தில் thala ajith வந்து ட்ரிபிள் ஆக்ஷனில் கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா அப்படி தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா லுக் வாரியாக பார்க்குறப்ப மூணு விதமான கெட்டப்பில் மூணு விதமான லுக்கில் வராங்க. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து ட்ரிபிள் ஆக்ஷனாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த டீசரை பார்க்குறப்ப எனக்கு அப்படி தோணலைங்க. ஆமாங்க, எனக்கு அப்படி தோணவே இல்லை. ஏன்னா படத்தோட கதை பார்த்தீங்கன்னா ஒரே டைம்லைனில் நடக்க போகிற மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். வேறு வேறு டைம்லைனில் நடக்க போகுது. அதாவது யூத்தாக செம்ம எங்கே இருக்கிற கெட்டப்பில் இருக்கிற தல அஜித்தோட இந்த லுக்கு இருக்குல்ல, இது வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சுனில் இவங்களோட அந்த லுக்கு கூட சேஞ்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா தல அஜித்தோட லுக்கும் சுனில் இவங்களோட லுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதன்படி பார்க்குறப்ப ட்ரிபிள் ஆக்ஷன் கிடையாது, டபுள் ஆக்ஷன் கிடையாது, சிங்கிள் ஆக்ஷன் தான். ஸோ படத்தோட கதை ஒரே டைம்லைனில் நடக்க போகிறது கிடையாது. இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. அதே சமயம் தெலுங்கு சினிமாவுக்கு எப்படி ஒரு புஷ்பா 2 படம் இருக்கோ அதே மாதிரி tamil சினிமாவுக்கு குட் பேட் அக்லிங்க. கண்டிப்பாக குட் பேட் அக்லிங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாங்க. என்னால் உறுதியாக சொல்ல முடியும், tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் கமல் சார், ரஜினி சார் இவங்க படத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு தல அஜித்தோட இந்த படம் கண்டிப்பாக வந்து பெரிய லெவல் கலெக்ஷன் பண்ண போகுது. நீங்கள் வேணால் எழுதி வச்சிங்க, 2025 ஏப்ரல் 10 அன்னைக்கு இந்த படத்தோட ஓப்பனிங் கலெக்ஷனே வந்து 100 கோடிக்கு மேலே வந்தாலும் வரலாம். ஏன்னா டீசருக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது. ஸோ தல அஜித்தோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு படத்துக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அல்வா சாப்பிட்ற மாதிரி படம் கிடச்சிருக்கு. புரியுதா இல்லையா? அல்வா சாப்பிட்ற மாதிரி படம் கிடச்சிருக்கு. கதை சுமாராக இருந்தாலும் சரி, படத்தில் ஆதிக் ரவிச்சந்திரனோட ஸ்க்ரீன் பிளே தரமாக இருந்துச்சு, மேக்கிங் லெவல்லாம் சுவர் சாட்டாக இருந்துச்சு. வெறித்தனமான ஒரு உச்சபட்ச ஒரு வெற்றியை இந்த படத்துக்கு thala ajith ரசிகர்கள் எல்லாருமே சேர்ந்து கொடுக்க தான் போகிறாங்க. அதே சமயம் இந்த படம் வந்து தமிழில் மட்டும் ரிலீஸ் ஆகலை, ஹிந்தியில் ரிலீஸ் ஆகுது, தெலுங்கில் ரிலீஸ் ஆகுது, தமிழில் ரிலீஸ் ஆகுது. ஸோ தெலுங்கு, ஹிந்தி இந்த இரண்டு லாங்குவேஜ் ட்ரெய்லரும் இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு. செம்மையான ஒரு ரெஸ்பான்ஸு நார்த்து சைடு, அதே மாதிரி தெலுங்கு சைடும் செம்ம ரெஸ்பான்ஸு. ஸோ மைதிலி மூவி மேக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் தல அஜித்தோட மார்க்கெட்டை சூப்பராகவே பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸு தாங்க இவரோட படத்தை செம்மையாக விளம்பரப்படுத்துகிறாங்க. நான் ஏன் இதை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, இப்போ கடைசியாக வந்து விடாமுயற்சி படத்தை யார் தயாரித்தா? Lyca production. இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸு விடாமுயற்சி படத்தை சரியாகவே விளம்பரப்படுத்தலை.
அது ஏன்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. இந்த படத்தோட டீசர் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, வரத்துக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, இந்த நாளில் வரப்போகுதுன்னு இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டு, வால் போஸ்ட்டு வேறு, tamil நியூஸ் பேப்பரில் இந்த படம் சம்மந்தமான டீசர் அனௌன்ஸ்மெண்ட்டு, இப்படி ப்ராப்பராக ஒரு படத்துக்கு தேவையான அனைத்து விளம்பர யுக்தியுமே மைத்திரி மூவி மேக்கர்ஸ் தரமாக செஞ்சுருக்காங்க, தரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தரமாக பண்ண போகிறாங்க. அதே சமயம் ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா மைத்திரி மூவி மேக்கர்ஸை கேட்டு அப்டேட் கொடுக்குறதே கிடையாது. இதை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. ஆனால் தல அஜித்தோட முந்தைய படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டைரக்டரோட ஆக்டிவிட்டீஸும் எப்படி இருந்துச்சு? ப்ரொடக்ஷன் ஹவுஸு கொடுப்பாங்க, வெயிட் பண்ணுங்கள், ப்ரொடக்ஷன் ஹவுஸு கொடுப்பாங்க, வெயிட் பண்ணுங்கள், ப்ரொடக்ஷன் ஹவுஸு சொல்லுவாங்க. எந்த ஒரு அப்டேட்டும் சரியான நேரத்தில் தல அஜித்தோட முந்தைய படத்தில் ஒர்க் பண்ண டைரக்டர் கொடுக்குறதும் கிடையாது, மியூசிக் டைரக்டர் கொடுக்குறதும் கிடையாது. ஆனால் இங்கே பாருங்கள், அப்படியே தலைகீழாக இருக்குது. ப்ரொடக்ஷன் ஹவுஸு அப்டேட் கொடுக்குறதுக்கு முன்னாடி டைரக்டர் அப்டேட் கொடுக்குறாரு, மியூசிக் டைரக்டர் அப்டேட் கொடுக்குறாரு. ஒன்றுமே புரியல, அப்படியே புதுசாக இருக்குது. என்னையா அது, எல்லாமே புதுசு புதுசாக நடக்குது. இதுக்கு மத்தியில் விஜய் அண்ணா இவங்களோட மாஸ்டர் படத்தோட அந்த டீசர் ரெக்கார்டை குட் பேட் அக்லி திரைப்படம் அடித்து தும்சம் பண்ணியிருக்குங்க. ஆமாங்க, tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன மாஸ்டர் படத்தோட டீசர் தான் நம்பர் 1 பொசிஷனில் இருந்துச்சு யூடியூப்பில். ஆமாங்க, இதுதான் உண்மை. ஸோ இந்த படத்தோட அந்த டீசர் ரெக்கார்டை குட் பேட் அக்லி திரைப்படத்தோட டீசர் அடித்து தும்சம் பண்ணியிருக்குங்க. இப்போ யூடியூப்பில் நீங்கள் போய் செக் பண்ணிங்கன்னா அதிக பார்வையாளர்களை கடந்த முதல் டீசர்னால் அது tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் குட் பேட் அக்லி திரைப்படம் தாங்க. ஸோ இந்த ரெக்கார்டை வந்து அடுத்ததாக ரிலீஸ் ஆக போகிற கூலி படத்தோட டீசரை அடித்து தும்சம் பண்ண போகுது. ஸோ அடுத்ததாக ரிலீஸ் ஆக போகிற கமல் சார் படத்தோட டீசர் வந்து அடித்து தும்சம் பண்ணும்போது இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நடக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இந்த குட் பேட் அக்லி படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீசரை பார்க்குறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பெக்டேஷன் இருக்க தான் செய்யும். அதில் நான் ஒன்றும் தலையிட முடியாது. உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கலாம், பட் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. டீசரில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாம் படத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் டீசரில் கதை ஓட்டம் இப்படி தான் இருக்குன்னு டீசரில் வர காட்சி அமைப்பை வச்சு நீங்களே வந்து கற்பனைகளை அவிழ்த்து விட வேணாம். ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து படத்தில் பெரிய ஒரு சம்பவத்தை தான் பண்ணியிருப்பார், என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதுவும் ஜிவி பிரகாஷ்குமார் பார்த்தீங்கன்னா கிரீடம் படத்துக்கு பிறகு thala ajith கூட இந்த படத்தில் தான் ஒர்க் பண்ணுறாரு. கண்டிப்பாக சுவர் ஷாட்டாக வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வேறு மாதிரி ஒரு தர லோக்கலான ஒரு சம்பவத்தை பண்ண தான் போகிறாங்க. அதே சமயம் thala ajithோட 100% படமாக இந்த படம் கண்டிப்பாக இருக்குங்க. இதில் மாற்று கருத்தே இல்லைங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.